விஜய் திமுகவை கூர்மையோடு தாக்குகிற அந்த வேகத்துல 10% கூட அதிமுக பக்கம் காட்ட மாட்டார். ஏன்னா ஆட்சியில் இருக்கிற கட்சியை தானே, அதுதான் தப்புங்கிற நான்.
தோக்குறவங்களை பத்தி நாங்க ஏன் பேசணுங்கிறோம்
இதெல்லாம் மக்களை ஏமாத்துற வேலை. நீங்க ரெண்டு பேரும் சரியில்லைன்னு தான் வர்றீங்க. முதலமைச்சர் வேட்பாளர் நான் என்னுடைய இலக்கு நாடாளுமன்ற தேர்தலை அவர் புறக்கணிச்ச போது, அல்லது புறக்கணிக்கிற வார்த்தை வராம எங்களுடைய இலக்கு சட்டமன்ற தேர்தல் சொன்னபோது என்ன சொன்னார்? நான் ஒரு ஆட்சி அமைப்பேன். முதல் மாநாட்டில் என்ன சொன்னாரு? நாம ஆட்சி அமைப்போம், தனியாவே ஆட்சி அமைப்போம், ஆனாலும் நம்மளை நம்பி வர்றவங்களுக்கு நாம ஆட்சியில பங்கு கொடுப்போம்னார். அப்ப முதலமைச்சர் அவர்தான். அப்ப யாரெல்லாம் முதல்வர் வேட்பாளருக்கு சாத்தியம் இருக்கோ, நீங்க ஸ்டாலினுக்கு அதிக வாய்ப்பு இருக்கணும், எடப்பாடிக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லல, அவரும் ஒரு கண்டென்டர் தான். அப்ப ஸ்டாலின், எடப்பாடி, சீமான் இந்த 3 பேரையும் சமமா விஜய் விமர்சிக்கலைன்னா அவர் மக்களையும் ஏமாற்றுகிறார், தன்னை நம்பி வந்திருக்கிற ரசிகர்களையும் தொண்டர்களையும் ஏமாற்றுகிறார் தான் நான் சொல்லுவேன். அவரிடம் நேர்மை இல்லை. அதெல்லாம் சும்மா பம்மாத்து வேலை. நீங்க அதிமுக கூட போகக்கூடாதுன்னு நான் சொல்லல, போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் விஜயினுடைய அந்த பிம்பம் உடைஞ்சு போயிடும் நான் சொல்றேன். 10 பேர் இன்னைக்கு விஜய்க்கு ஓட்டு போட தயாரா இருக்கிறான்னா, இரண்டு கட்சிகளில் அதாவது ஏதேனும் ஒரு கட்சியோட ஒரு கூட்டணி சேர்ந்தார்னா அந்த 10 8 7 6 குறையும். அதுக்கு நேரா அவருக்கே போட்டு போயிடணும். நான் ஏன் உங்க கட்சிக்கு வந்து அதுக்கப்புறம் நீங்க சொல்றதுக்காக எடப்பாடிக்கு போடணும், நீங்க சொல்றதுக்காக உங்க அண்ணன் சீமானுக்கு போடணும்?
இல்ல புதுசு.
அது வெளிப்படையா சொல்லுங்க. நேர்மை நேர்மை நேர்மைன்னு சொல்றாரு. அவருக்கு கொடுத்த Y+ பாதுகாப்பு எப்படி கொடுத்தாங்க? ஏதாவது ஒரு வரி சொல்லியிருக்கிறாரா? லெட்டர் எங்க கொடுத்தீங்க? யார் பரிசீலிச்சா? உங்களுக்கு என்ன திரட்டு வந்துச்சு? யார போய் பாத்தீங்க? சொல்லணும்ல. சரி, இங்க இருக்கிற திமுக அகற்றணும், பிஜேபி எந்த அளவுக்கு ஒரு விமர்சிக்கிறார்? இல்ல. நான் இப்பவும் சொல்றேன், எந்த
கொள்கை.